ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்த். Welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்லே, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
என்ன அப்படின்னா, ஒரு அழகான ஒரு கிராமத்தில் ஒரு காதலன் காதலி ரெண்டு பேர் இருக்காங்க. இப்படியாப்பட்ட காதலனும் காதலியும் ரொம்ப உயிருக்கு உயிராக காதல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி காதல் பண்ணியிருக்கக்கூடிய காதலர்கள் ஒரு முறை காதலன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தன்னுடைய நண்பர் கூட ஒரு இன்னொரு நண்பர் வீட்டுக்கு போகிறான். இப்படி போகக்கூடிய காதலனுடைய காதலிக்கு அந்த நண்பருடைய வீட்டுக்கு இந்த காதலன் போகிறது காதலிக்கு பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக. அந்த நண்பன் வீட்டுக்கு இவன் போயிருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சாலே தன்னுடைய காதலி ரொம்ப கடும் கோவப்படுவா அப்படிங்கிற விஷயம் காதலனுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்கிறப்போ காதலன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, காதலிக்கு தெரியாமலே நிறைய தடவை போயிட்டு போயிட்டு வர்றதுமா, வேலை விஷயமா ஏதோ ஒரு விஷயமா போயிட்டு போயிட்டு வர்றதுமாவோ இருந்திருக்கான் காதலன். ஒரு முறை தன்னுடைய காதலனுடைய கால் ரிங் அடிக்குது. அந்த தருணத்தில் அந்த காதலன் தன்னுடைய நண்பன் வீட்டில் இருக்கான். அந்த நண்பன் வீட்டில் இருக்கிறப்போ இந்த மாதிரி தன்னுடைய அந்த காதலி கேட்குறா, இந்த மாதிரி நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறா. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி நண்பன் வீட்டுக்கு வந்திருக்கமா அப்படின்னு சொல்கிறான். உடனே எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் ஃபோன் அந்த இடத்துல அப்படியே கட் ஆகுது. கட் ஆகிடுச்சு. உடனே ஃபோன் பண்ணுறான். அப்படி சீன் வருது. கட் பண்ணி கட் பண்ணி வர்றா காதலி. ஒரு கட்டத்துக்கு மேலே காதலியுடைய மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறான். சுவிட்ச் ஆஃப் பண்ண உடனே காதலனுக்கு ஒரு பயமும் பதட்டமும் ஏற்படுது. எதனால் இவ இப்படி பண்ணுறா புரிஞ்சுக்காம அப்படின்னு சொல்லிட்டு காதலன் காதலியை வந்து ஒரு மாதிரியாக சந்தேகம், ஐ மீன் எப்படின்னா கோவம், காதலி மேலே காதலனுக்கு ரொம்ப கோபம் வருது. புரிஞ்சுக்காம நடந்துக்கிறா இவ, இவகிட்ட ஒரு நிதானமே இல்லை, வார்த்தைகளை ஏகப்பட்ட வார்த்தைகளை தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறா, கோவப்படுறா, ரொம்ப நிதானமாகவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஸோ சரி இந்த விஷயத்த ஃபோனில் பேசி சால்வ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால காதலியை பார்க்கறதுக்காக காதலன் கிளம்பி போகிறான். போன இடத்துல காதலியே வெளியே வர சொல்கிறான். ஸோ வீட்டிலேருந்து வெளியே வராங்க காதலி. காதலனும் காதலியும் பேசுகிறாங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்படி பேசுகிறப்போ காதலிக்கிட்ட அவன் எவ்வளவோ எடுத்து சொல்கிறான். அப்படி எடுத்து சொல்கிறப்போ காதலிக்கு காதலன் சொல்வது ஒன்றுமே புரியல. அப்போ காதலி இன்னமும் அந்த கோபத்திலே தான் இருக்கா. வெளியில் ஐ மீன் எப்படின்னா திருந்தாமல் அப்படியே தான் இருக்கா. ஸோ காதலன் மேலே தான் ஏதோ தப்பு இருக்குது தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு உடனே அந்த காதலன் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கதையை சொல்கிறான். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் ஒரு தச்சர் வீடு ஒன்று இருக்குது. ஸோ அதாவது வந்து மரத்தச்சர் வீடு. அந்த மரத்தச்சர் வீட்டில் ரூம் ஃபுல்லாக வந்து ஏகப்பட்ட மரக்கட்டைகள் அடிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ரம்பங்கள் இருக்குது, சுற்றி அந்த மாதிரி ஏகப்பட்ட கத்தி, இதிலிருந்து ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. இப்படியாப்பட்ட அந்த தச்சருடைய அறைக்குள்ளே ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, ஒரு பாம்பு ஒன்று அந்த வழியாக தவறி மாறி உள்ளே போயிடுது. ஸோ இப்படி போன பாம்பு அமைதியாக இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் மேலாம் ஏறி ஊர்ந்து போயிட்டே இருக்குது. இப்படி ஊர்ந்து போயிட்டு இருக்கக்கூடிய அந்த பாம்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு ரம்பம் இருக்குது. ஸோ வால்பற்றைக்குள்ளே ஒரு ரம்பம் இருக்குது. ஸோ அந்த ரம்பத்தின் மீது ஏறும் போது அந்த ரம்பத்தின் இருக்கக்கூடிய ஷார்ப்பான பற்கள் பாம்போடைய ஒரு ஸ்கின்ல ஒரு இடத்துல கீக்குது.
ஸோ அப்படி ரம்பத்தில் பட்டு பாம்போடைய தோல் கிழிஞ்ச உடனே அந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பாம்போடைய இடம் கீழே பட்ட உடனே எரிச்சல் உண்டாகுது, கோபம் வருது பாம்புக்கு. நீ என்னையவே வந்து இந்த மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு கோபத்தில் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த ரம்பத்தோடைய பற்கள் இருக்குல்லையா, அந்த பற்கள் மீது இந்த பாம்பு ஒரு கொத்து கொத்தி இருக்குது. ஸோ அப்படி கொத்தும் போது பாம்புடைய வாயிலிருந்து இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா பிளட் வர ஆரம்பிச்சிருக்கு, எரிச்சல் உண்டாகிருக்கு, அந்த இடம் கீழ்ச்சிருக்கு இன்னும் நிறைய பலமாக. அப்படி கீழ்ச்சிருக்கிறப்போ அந்த பாம்பு அந்த ரம்பத்தை மேலே ரொம்ப அதிகமான கோபம் வந்துருச்சு. ஏன் இதுவே இது மாதிரி பண்ணுற என்னை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னா ரொம்ப கோவப்பட்டுச்சு. இப்படி கோவப்பட்ட பாம்பு அந்த ரம்பத்தை ஒரு சுற்றி சுற்றி ரொம்ப அதனுடைய உடம்பால் எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைட் பண்ணுச்சு. நீ என்னையே வந்து இது மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு டைட் பண்ணிருக்கு. டைட் பண்ண பாம்புக்கு தெரியாது அது ஒரு ரம்பம், அது உயிரற்றது அப்படிங்கிறது தெரியாமலே அந்த ரம்பத்தை சுற்றி ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ரம்பத்தை சுற்றி டைட் பண்ணியிருக்கு. ரொம்ப உடம்பு எங்கே பார்த்தாலும் கீச்சு ரொம்ப பிளட் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த பாம்புக்கு எரிச்சல் நிறைய வந்திருக்கு, கோபமும் அதிகமாக வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய முழு பலத்தையும் போட்டு என்ன பண்ணிச்சான் பாம்பு, அப்படியே இருக்கு டைட்டாக இறுக்கி இருக்கு பாம்பு அந்த ரம்பத்தை சுற்றி. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய முழு பலத்தையும் போட்டு இருக்குனதுனால அந்த பாம்பு துண்டு துண்டாக பீஸ் பீஸாக அங்கேயே அந்த ரம்பத்துடைய பற்களில் மாட்டி இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலன் காதலிக்கு சொல்லியிருக்காரு. அது கேட்ட அந்த காதலி, இப்போ இந்த கதை மூலியமாக நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு காதலி கோவத்தோடவே கேட்குறாங்க. அதுக்கு அந்த காதலன் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீயும் அந்த பாம்பு மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த காதலி, இல்லை எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த காதலன் சொல்கிறாரு, இல்லை அந்த பாம்புக்கு அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அந்த பாம்புக்கு தெரியவே இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாமலே, ஸோ நம்ம யார் அட்டாக் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் தெரியல, ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்றதும் தெரியல, கோபமும் அந்த எரிச்சலை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த ரம்பத்தின் உயிர் இருக்கா இல்லையா, அது தப்பு பண்ணிச்சா தப்பு பண்ணலையா, இதில் என்ன ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு, ஸோ இதனால் எதனால் நம்ம இதை இப்போ கடிக்கிறோம், எதனால் நம்ம அதை வந்து முறுக்கிறோம், எதனால் நம்ம இப்போ இதை டைட்டாக அதை சாவடிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற எந்த ஒரு தாட்டுமே அந்த பாம்புக்கு இல்லாமல் முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஐ மீன் நான் என்னை கீச்சிருச்சு, அதுக்கு எரிச்சல் உண்டான ஒரு ரீசனால் அது உயிர் இருக்கா இல்லையான்னு கூட யோசிக்காமல் அந்த ரம்பத்து மேலே இருக்கக்கூடிய ஷார்ப்பாக இருக்கக்கூடிய அந்த பற்களில் மறுபடியும் அது தப்பு மேலே தப்பு பண்ணி பண்ணி அந்த இடம் டேமேஜ் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாம்பு துண்டு துண்டாக இறந்து போச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நீயும். ஸோ நான் எதுக்கு போனேன் அப்படிங்கிறது நீ என்னை பேசவே விடலை. ஸோ நீ எதுக்கு நான் அங்கே போனேன்றதுக்கு நீ கேட்கவும் தயாராகவே இல்லை. ஸோ நீயே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிற, நீயே ஒரு விஷயத்த எரிச்சல் உண்டாக்கிக்கிற, நீயே கோபத்தை கிரியேட் பண்ணிக்கிற, எல்லாமே நீயே பண்ணிக்கிற, அண்ட் பையை மட்டும் என் மேலே தூக்கி போட்டு என் மேலே கோபத்தை காட்டுற நீ அப்படின்னு சொல்லிட்டு காதலன் காதலிக்கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்ட காதலி உடனே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒரு மாதிரியாக அவமானமாக அசிங்கத்தில் நம்ம இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு தன்னுடைய தலையை கீழே கவுந்துக்கிட்டு காதலி வந்து காதலன் கிட்ட மன்னிப்பு கேட்டாலாம். காதலன் உடனே மன்னிச்சு ஏற்றுட்டு இருக்காரு. சரி, இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய லைஃப்பில் இதே மாதிரி தான் நிறைய பேர் ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத கேட்க தயாராகவும் இல்லாமல் புரிஞ்சுக்கவும் அந்த சென்ஸ் இல்லாமல் புரிஞ்சுக்கவும் இதுவும் இல்லாமல் ரொம்ப எப்படின்னா அவங்க தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்குள்ளே போயிட்டு, ஸோ ஆப்போனண்ட் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதே கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க வேண்டியது, ஸோ அவங்க இஷ்டத்துக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது, இந்த மாதிரி ரியல் லைஃப்லையுமே நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன, ஐ மீன் கோபத்தினாலையும் எரிச்சினாலையும், அதாவது ஒரு நிதானம் இல்லாததுனால என்னென்ன நடக்குது அப்படின்னா, தன்னுடைய லைஃப்பில் உடல் பலத்திலிருந்து உறவுலேருந்து நம்மளுடைய ஏகப்பட்ட, ஐ மீன் நம்மளுடைய மதிப்பு மரியாதை இதுலேருந்து எல்லாமே நம்ம இழந்துடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ எனவே இது மாதிரியான அழகான கதைகளை கேட்கணும் அப்படின்னா மறக்காம குட்டி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata, bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.